بسم الله الرحمن الرحيم.
சில பெற்றோர்கள் மகனை சார்ந்து இருப்பாங்க, இப்போ கல்யாணம் முடிச்சுட்டு போயிருப்போம். போகும்போது பெற்றோர்களுக்கு வந்து இவங்க தான் உதவி செய்யணும், அந்த லெவலில் இருப்பாங்க. ஒரு வருமானம் இல்லாமல், தந்தைக்கு ஒரு வருமானம் இல்லாமல் இருக்கும். அவருக்கு ஒரு 60 வயசு இருக்கலாம், உழைக்க முடியாத அளவுக்கு இருக்கலாம், வருமானம் இல்லாமல் இருக்கும். அப்போ இவங்க வந்து நன்மையான காரியங்களை செய்யணும்னு சொல்லி இந்த ஆர்வமும் இருக்கும் பெற்றோர்களுக்கு. அப்போ வருமானம் இல்லை, காசுக்கு என்ன பண்ணுவாங்க? அப்போ மகன்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி காசை கொடுப்பா, ஒரு மாதத்துக்கு ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடு, நான் இந்த நல்லறங்கள் செய்யணும், இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை கேட்கும்போது இதுக்கு தூண்டுகோலாக இருக்கணும். நல்ல மனைவியார் தூண்டுகோலாக இருக்கணும். உங்கள் அப்பா காசை கொடுங்க, அவர் இந்தந்த நல்ல காரியங்கள் தான் செய்கிறாரு, அவர் தூண்டுகோலாக இருக்கணும். எதுக்கு கொடுக்குறீங்க? அவங்க தான் வீட்டில் சாப்பாடு போட்டுறோம்ல, சாப்பிட்டுக்கிறாங்கல்ல, அப்புறம் அவங்களுக்கு வேற என்ன செலவு இருக்குது? இந்த மாதிரி விஷயங்களை பேசுவதை விட்டுட்டு அவங்க நல்ல காரியங்கள் தான் செய்கிறாங்க உறுதியாக தெரியும் போது அவங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்கள் கொடுங்க அப்படிங்கணும். அப்போ நபிசுல்லாஸ் இது குறித்து சொல்கிறாங்க, நிறைய செய்திகள் இருக்குது. முஸ்னத் அகமதுல ஒரு செய்தி, அதாவது அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் அவங்க சொல்கிறாங்க, அதாவது முஸ்னத் அகமதுல 6391, இது நிறைய நூல்கள் இருக்குது. கிராமவாசி ஒருத்தர் வராரு. கிராமவாசி ஒருத்தர் வந்து நபிசல்லாஸ் அவங்கள்ட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தந்தை என்னுடைய செல்வம் அனைத்தையும் எடுத்து செலவழித்து செலவழித்து தீர்த்து விட நினைக்கிறார். செல்வத்தை எடுத்து தீர்த்தர் நினைக்கிறாரு, செலவு பண்ணல நினைக்கிறாரு. நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாரு. சட்டம் கேட்குறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்போ நபிசுல்லாம் சொல்கிறாங்க, நீயும் உன்னுடைய செல்வமும் உன் தந்தைக்குரியது அப்படிங்கிறாங்க. நீயும் உன்னுடைய செல்வமும் உன்னுடைய தந்தைக்குரியது அப்படிங்கிறாங்க. தந்தை வந்து ஹராமான வழியில் செலவு பண்ணால் அதுக்கு தரக்கூடாது. தந்தை மட்டும் இல்லை, தாய் வந்து ஹராமான வழியில் செலவு பண்ண தரக்கூடாது. சகோதர சகோதரி எல்லாத்துக்கும் அதான் நிலைப்பாடு. தந்தை சரியான வகையில் வந்து செலவு பண்ணும்போது அதில் உரிமை இருக்கா அப்படிங்கும்போது ரசூல் எப்படி சொல்கிறாங்க, நீயும் உன்னுடைய செல்வமும் அவருக்கு வந்து சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் உண்ணும் உணவுகளிலே மிகவும் தூய்மையானது உங்கள் சொந்த உழைப்பிலிருந்து நீங்கள் உண்ணும் உணவே ஆகும். உங்கள் பிள்ளைகளின் செல்வங்களும் உங்கள் உழைப்பின் ஒரு அங்கமே. இது தந்தைகளை பார்த்து ரசூலா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய சொத்துலேருந்து எடுத்து சாப்பிட்றீங்கள, இது உங்களுடைய உழைப்பின் ஒரு அங்கம் தான் அப்படிங்கிறாங்க. எனவே அவற்றை மனநிறைவோடு நீங்கள் உண்ணுங்கள் என்று நபி சொன்னாங்க. இது நிறைய நூல்கள் இருக்குது. முஸ்னத் அகமதுல 6391. அப்போ இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் வந்து வழிகாட்டுதல். ஒரு சமூகத்தில் வந்து ஒரு கூட்டமைப்பாக இருக்கிறோம், ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறோம் அப்படிங்கும்போது இது எப்படி வந்து வழி நடக்கணும். இப்போ நல்ல மருமகளாக இருக்கும்போது உங்கள் தந்தை வந்து இந்த நல்ல காரியங்கள் செய்கிறாரு, அவர் மாசமான கேட்கும்போது கொடுங்க, அல்ல தேவை ஏற்படும் போது கொடுங்க, இப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்கும்போது இது வந்து நல்ல ஒரு வழிகாட்டுதல். அப்படிப்பட்ட நல்ல ஒரு மனைவியாக இருக்கணும்.
الحمد لله رب العالمين.
الرحمن.